நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
நீதிமொழிகள் 29வது அதிகாரம் அதனுடைய 25வது வசனம், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க காரியம் தாமதமாகி கொண்டிருக்கிறதா? நடப்பது போல இருக்கும், ஆனா ஏதாவது தடைகளை நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கலாம். எதுவும் என்னுடைய வாழ்க்கையிலே நடக்கலையே என்று சொல்லி சோர்ந்து போய் கலங்கின இருதயத்தோடு கூட இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். நீங்க ஆண்டவர் மேல உறுதியா இருக்கும் பொழுது, முழு நம்பிக்கையோடு கூட இருக்கும் பொழுது, இந்த காரியத்தை ஆண்டவரால் மட்டுமே எனக்கு நடத்தி வைக்க முடியும், ஆண்டவரால் மட்டுமே தடைகளை மாற்ற முடியும், ஆண்டவரால் மட்டுமே எனக்கு எதையும் செய்ய முடியும் என்கிற ஒரு முழு நம்பிக்கை ஆண்டவர் மேல இருக்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிற எல்லா தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணும் பொழுது நிச்சயமாய் ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வதற்கு அவர் வல்லமையுள்ள தகப்பனாய் இருக்கிறார். எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை. இவ்வளோ நாட்கள் நான் காத்திருந்துட்டேன், பல வருடங்கள் காத்திருந்துட்டேன், எனக்கு எதுவுமே நடக்கல, எதுவுமே என் வாழ்க்கையில எனக்கு வாய்க்கவே இல்லை, எவ்வளவோ வசனம் கேட்கிறேன், எவ்வளவோ நான் ஜெபிச்சு பார்த்தாச்சு, ஏன் என் வாழ்க்கையில இப்படி நடக்கல அப்படி என்று சொல்லி தளர்ந்து போய் இருக்கிறீங்களா? மழை பெய்வதற்கு கூட ஒரு அறிகுறி இருக்கும். ஆனா உங்க வாழ்க்கையில தேவன் செய்ய போகிற காரியங்கள் எந்த ஒரு அறிகுறியும் இல்லாமல் இருக்கும். எப்பொழுதுமே ஆண்டவர் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத வேளையில தான் உங்களுக்கு ஆண்டவர் அற்புதமே செய்வார். நிச்சயமாய் உங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உங்களை பார்த்துத்தான் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. உயர்ந்த அடைக்கலத்திலே உன்னை நான் வைப்பேன் என்று. நிச்சயமாய் உனக்கு ஒரு உயர்வை கர்த்தர் தரப்போகிறார். எதிலெல்லாம் தாழ்ந்து கிடந்தீங்களோ, எந்தெந்த சூழ்நிலாம் குப்பை போல இருந்தீங்களோ, எந்தெந்த சூழ்நிலாம் கதறி போய் கலங்கி போய் திகைத்து போய் நின்று கொண்டிருக்கிறீர்களோ, உதவியற்ற நிலைமையில, தள்ளப்பட்ட நிலைமையில, வெறுமையாக்கப்பட்ட நிலைமையில நின்று கொண்டிருக்கிறீர்களோ, அதுல உங்களுக்கு ஒரு உயர்ந்த அடைக்கலத்தை கர்த்தர் தரப்போகிறார். உங்களை தூக்கி ஆண்டவர் நிறுத்த போகிறார். நீங்கள் ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருங்க. ஆண்டவரை நம்புங்க, முழு இருதயத்தோடு நம்புங்க. நிச்சயமாய் உங்களை அவர் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பல காரியங்கள் தாமதமாய் கொண்டிருக்கலாம், பல தடைகளை சந்தித்துக் கொண்டிருக்கலாம், எதுவுமே நடக்காதது போல இருக்கலாம். இந்த வசனத்தின் மூலமாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு உயர்ந்த அடைக்கலத்தை கொடுப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்த தேவன் அவங்களுக்கு ஆண்டவரே ஒரு அற்புதம் செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.